நான் திருநங்கையாக மாறி எங்கள் வீட்டை வீட்டுக்கு நான் போகவில்லை ஆனால் இடையில் இன்ஸ்டாகிராம் என் தம்பியுடன் பேசி நல்ல உறவு வைத்தேன் அவனும் என்னிடம் சொல்லு வாக்கோ என்று நல்ல முறையாக பேசி என்னிடம் பணம் வாங்கவும் எல்லாம் பண்ணவும் இருந்தான் திடீரென்று நான் பிறந்த ஊரான நத்திற்கு பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து வந்து நம்ம தம்பி நம்மக்கிட்ட நல்லா தானே பேசுகிறான் என்று நினச்சி அவன்கிட்ட நான் ஃபோன் போட்டு தம்பி இந்த மாதிரி நான் நத்தத்துக்கு வந்துருக்கேன் வாடா உன்னை பார்க்கணுன்னு கூப்பிட்டேன் அவனும் இந்த வரேன்னு சொல்லிட்டு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம் பிறகு அவங்க என் தம்பியோட காதலியோட நீ பேசு அவங்க நம்ம வீட்டில் சேர்த்து வைத்தாங்கன்னு ஆசை வார்த்தை காட்டி இரவு பதினொன்று மணி அளவில் என் தம்பியுடன் விட்டு போகலாம் என்று சென்றார் போகும் வழியில் நான் முன்கூட்டியே நான் என் காதலி மீட்டில் இருக்கிறேன் நான் என்னுடைய நண்பரை அனுப்பி வைத்தேன் அவனுடன் வா என்று சொன்னான் நான் நம்பி அவன் பின்னே சென்றேன் கொஞ்ச தூரம் போய் பார்த்தேன் என் தம்பி எனக்கு என்னன்னு வந்தது நான் அறிந்து கொண்டேன் என்னடா நீ முன்னாடியே போயிட்டியே இந்த மாதிரி முன்னாடியே நீ போயிட்ட இவ பார்த்தேன் பின்னாடி வர்ற அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு காட்டுக்கு வண்டி விட்டு ஃபுல்லா இருந்துச்சு டார்ச் அடிப்பா டார்ச் அடிச்சு பார்க்கல ஆளுக்கு ஒரு கையில கத்தி வச்சிருந்தாங்க என்னை சரமாரியாக விழுந்தேன் அருவாளர் வெட்டி மயங்கி விழுந்த தருணத்தில் நான் இறந்து விட்டேன் என்று நினைத்து அவன் ஓடத் தொடங்கிவிட்டான் பின்னர் நான் எழுந்து என் சக திருநங்கைகளுக்கு போன் காலங்களும் காண்டக பண்ணி தொடர்புண்டு